வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ்ச் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. இன்றைய சூழலில் மாகாண தேர்தலை மையப்படுத்தி தான் தமிழ் கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் அதற்கான களங்களை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். எப்படியும் வருகின்ற வருடத்தில் மாகாண தேர்தலுக்கான களம் அமைந்துவிடும். எப்படியாவது நாம் கூட்டணிகளை வைத்து அதிக இடங்களை பெற்று வடக்கு மாகாணத்தின் முதலமைச்சராக வந்துவிடலாம் என்கின்ற எண்ணத்தோடு பல அரசியல் கட்சிகள் காய்களை நகர்த்த தொடங்கி இருக்கிறது. அதுவும் தமிழர் பகுதியில். இதை பார்க்கின்ற பொழுது ஒரு ஆரோக்கியமான அரசியல் களம் என்ற எண்ணத்தில் நாம் இதை பார்த்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் தமிழர்களுடைய கனவுகளான, அல்லது தமிழருடைய அரசியல்வாதிகளுடைய கனவுகளான மாகாண தேர்தல் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? தற்பொழுது ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய அனுரா அரசாங்கம் அதற்கான ஒரு வேலையில் மிக தீவிரமான இறங்க தொடங்கி இருக்கிறதா? அல்லது அதை மாகாண தேர்தலை நடத்துகிறோம் என்று சொல்லி நடத்தாமல் அதை காலம் தள்ளுவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்களா? இது இன்று அறிய வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு களமாக இருக்கின்றது. எனவே இதை குறித்து நாம் தெளிவாக அறிய வேண்டியது இருக்கின்றது. பலர் குறிப்பிடுவது போல மாகாண தேர்தல் நடைபெறுமா என்றால் தற்பொழுது உள்ள சூழலில் மாகாண தேர்தல் நடைபெறாது என்கின்ற நிலைப்பாட்டை அனுரா அவர்களுடைய கட்சியின் தேசிய குழு நடத்திய கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. உண்மை என்ன? உண்மையிலே மாகாண தேர்தலுக்கு தமிழர்களுக்கான விடிவு என்று அறிவித்துவிட்டு அதை திசை மாற்றம் செய்வதற்கான முயற்சிகளை அனுரா ஆட்சியாளர்கள் எடுப்பதற்கான களங்கள் என்ன? இவைகளை குறித்து இந்த காணொலியில் நாம் தெளிவாக பார்க்கலாம். எங்களுடைய வலையொலிக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய தோழர்கள் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து தொடர்ச்சியாக அடையும். தற்பொழுது ஒரு வருடத்தை நிறைவு செய்திருக்கின்றது இலங்கை ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய JVP ஆட்சியாளர்கள், அல்ல அந்த கட்சியை சார்ந்தவர்கள். இதில் குறிப்பாக இந்த ஒரு வருடத்தில் என்ன நன்மை செய்திருக்கிறோம், என்ன தீமைகள் செய்திருக்கிறது, எந்த திட்டங்களை மக்கள் வரவேற்றிருக்கிறார்கள், எந்த திட்டங்களை மக்கள் எதிர்த்திருக்கிறார்கள், இதனை மையப்படுத்திய ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை அவர்களுடைய கட்சியின் சார்பில் தேசிய குழு நடத்தியிருக்கிறது. இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் பல விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக புதிய யாப்பு ஒன்று உருவாக்குவதை மையப்படுத்திய செய்திகள் பேசப்பட்டிருக்கிறது. புதிய யாப்பு என்கின்ற பொழுது இதுவரை வடக்கு கிழக்கை மையப்படுத்தி தான் இந்த புதிய யாப்பு என்கின்ற விடயங்கள் பேசப்பட்டு கொண்டு இருந்தன. ஆனால் இந்த அனுரா கட்சியை சார்ந்தவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய தேசிய குழுவில் எடுத்து வைத்திருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், அனைத்து மக்களுக்கும் சேர்த்து ஒரு புதிய யாப்பை உருவாக்குவோம். தமிழர்களுக்கென்று தனி புதிய யாப்பு, சிங்களர்களுக்கென்று தனி புதிய யாப்பு என்று ஒரு மாறுபட்ட களத்தை நாம் உருவாக்காமல் அனைவருக்கும் ஒரே யாப்பு என்கின்ற அடிப்படையில் ஒரு புதிய திட்டத்தை நாம் கொண்டு வருவோம். அந்த திட்டத்தின் அடிப்படையில் தமிழர் பகுதியில் 13வது சட்ட திருத்தத்தில் நாம் சேர்க்க வேண்டிய சில விடயங்களை சேர்த்து அதை நிறைவேற்றுவதற்கான ஒரு களத்தை கையில் எடுப்போம். அப்படி எடுக்கக்கூடிய பட்சத்தில் இதற்கு முன்பு இருந்த ஆட்சியாளர்கள் தமிழர்களுக்கு எதிராக எப்படி செயல்பட்டார்கள் என்கின்ற விமர்சனங்கள் தொடர்ச்சியாக அவர்கள் மீது இருக்கக்கூடிய களம் நம்மீது வராமல் தடுக்கப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது என்ற செய்திகள் வருகின்றன. அப்படி என்றால் இந்த மாகாண தேர்தலை மையப்படுத்தி என்ன விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது? தமிழர்களை பொறுத்தமட்டில் மாகாண தேர்தலை ஒரு பெருங்கனவாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எப்படியாவது மாகாண தேர்தல் நடைபெற்றுவிட்டால் இந்த வடக்கு கிழக்கு பகுதியின் ஆட்சி அனைத்துமே தமிழர்களை சார்ந்ததாக இருக்கும் என்கின்ற நிலைப்பாட்டில் தமிழ் கட்சிகள் அதற்கு வேகமான ஒரு முனைப்பை காட்டிக் கொண்டிருக்கின்றன. அதாவது வடக்கு கிழக்கு பகுதியில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் மாகாண தேர்தலை மையப்படுத்திய ஒரு எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறார்கள் என்பது நாம் அறிய வேண்டிய செய்தியாக இருக்கின்றது, அல்லது நாம் புரிய வேண்டிய செய்தியாக இருக்கின்றது. எனவே இப்படி அனைவருமே மாகாண தேர்தலை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அதை நாம் இப்பொழுது நடத்த வேண்டுமா என்கின்ற கேள்வியை அனுரா அவர்களுடைய கட்சியின் தேசிய குழு எடுத்திருக்கிறது. அந்த குழுவில் இதை குறித்து விவாதிக்கப்பட்டிருக்கின்றன. அப்படி விவாதிக்கப்பட்ட பொழுது இந்த புதிய யாப்பை நாம் அறிமுகப்படுத்தி அதன் பின்பு ஒரு 6 மாதங்கள் கழிந்த பின்பு மாகாண தேர்தலை நடத்துவதற்கான யோசிப்புகளை நாம் எடுக்கலாம் என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. இந்த முடிவு நடைமுறை காணுமா அல்லது குறிப்பிட்ட தேதியில் மாகாண தேர்தல் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? இது பெரும் கேள்வியாக இருக்கிறது. இதற்கான விடையை அந்த ஆட்சியாளர்கள் தான் எடுத்து வைக்க வேண்டிய ஒரு களமாக இருக்கின்றன. அதுபோல தமிழர்களுக்கான தீர்வை மையப்படுத்திய நகர்வுகளை எடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள் அனுரா கட்சியினர் என்கின்ற ஒரு மாயை தோற்றம் உருவாக்கப்பட்டது.
ஆனால் அது இதுவரை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இனியும் நடைமுறைப்படுத்தப்படுமா என்பது கேள்வி. ஆனால் இந்த சூழலில் தமிழர்கள் மத்தியில் தங்களுக்கான ஒரு நன்மதிப்பை பெறுவதற்கான களத்தை எடுப்பதற்கு இந்த 13வது சட்ட திருத்தத்தில் சிலவற்றை எடுத்து சிலவற்றை உள்வைத்து ஒரு புதிய அந்த சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் தமிழர்களுக்கான தீர்வு என்கின்ற நிலைப்பாட்டை உருவாக்கலாம் என்று பேசப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தி வருகின்றன. அப்படி என்றால் தற்பொழுது பல கட்சிகளை சார்ந்தவர்கள் மாகாண தேர்தலை மையப்படுத்தி பேசிக்கொண்டிருக்கக்கூடிய களங்கள் கனவுகளாக மாறிவிடுமா என்கின்ற கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. அதுபோல ஜனாதிபதிக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள், அந்த அதிகாரங்களின் அடிப்படையில் ஜனாதிபதி என்ன முடிவு செய்கிறாரோ அதைத்தான் மக்கள் கடைபிடிக்க வேண்டும் அல்லது ஆட்சி மன்றங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு தொடர்கிறது. இப்பொழுது ஜனாதிபதி இல்லாத ஒரு ஆட்சி முறைமையை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை எடுத்தால் என்ன என்கின்ற நிலைப்பாட்டில் சிந்திக்க தொடங்கி இருக்கிறது இந்த ஆட்சியாளர்கள் என்கின்ற செய்திகளும் வருகின்றன. அதற்கான சாத்தியக்கூறுகளை குறித்து ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் அந்த தேசிய குழுவில் இதனை குறித்த விடயங்கள் விவாதிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தியும் அறிய வேண்டிய ஒன்றாக இருந்து கொண்டு இருக்கின்றன. தற்பொழுது நமக்கு கிடைத்து இருக்கக்கூடிய செய்திகளின் சாராம்சத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது மாகாண தேர்தல் அடுத்த வருடம் நடைபெறுமா என்பது கேள்விக்குறியாகவே இருக்கிறது என்பதுதான் நிஜம். நீங்கள் ஒருவேளை காத்திருந்து பாருங்கள். ஒரு புதிய யாப்பையெல்லாம் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை முடித்த பின்பு மாகாண தேர்தலை குறித்து இந்த அரசு பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.